சென்னை - சேலம் எட்டு வழிச்சாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது.
சென்னை - சேலம் இடையே ஐந்து மாவட்டங்கள் வழியாக பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் எட்டு வழிச்சாலை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டது. இத்திட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அனுமதி பெறுவதற்கு முன்பே நிலம் அளவிடும் பணிகள் வேகமாக தொடங்கின. மக்கள் வெகுண்டெழுந்து ஒருபுறம் போராட்டம் நடத்த, இந்த திட்டத்தை தடை கோரி தருமபுரி எம்பி அன்புமணி, பூவுலகின் நண்பர்கள், ஐந்து மாவட்ட விவசாயிகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இவ்வழக்குகளை நீதிபதிகள் சிவஞானம் மற்றும் பவானி சுப்ராயன் அமர்வு விசாரித்து வந்தது. திட்டத்தை மாற்றுகிறோம், வழியை மாற்றுகிறோம், இறுதி முடிவு எடுக்கவில்லை, சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அனுமதி இன்னும் பெறவில்லை என மத்திய அரசு வழக்கறிஞர் பல்வேறு பதில்களை கூற, இதனை கேட்ட நீதிபதிகள் திட்டத்தை செயல்படுத்துவதில் முரண்பாடு இருப்பதாக அதிருப்தி தெரிவித்தனர். இறுதி முடிவு எடுக்கும் வரை நில ஆர்ஜிதம் செய்யக்கூடாது என்றும் உத்தரவிட்டனர். ஆறு மாதங்களுக்கு மேலாக விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது.
இதுக்கு வந்த தீர்ப்பில் ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்று நாங்கள் தோக்க போகிறோம், ஒன்று ஜெயிக்க போகிறோம். பை சான்ஸ் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போவோம். நாங்கள் தோத்துட்டோம்னா நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, பை சான்ஸ் அரசாங்கம் வந்து தோத்துருச்சுன்னா அவங்க திருப்பி நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எங்கள் போராட்டம் திருப்பி தொடர்ந்தாகணும். தோத்துட்டாலும் நாங்கள் தோத்துட்டாலும் இதே தான், அரசாங்கம் ஜெயிச்சாலும் இல்லை அரசாங்கம் தோத்துட்டாலும் இதே தான். ரெண்டுலேயும் எங்களுக்கும் போராட்டம் இருக்கு. ஆனால் முன்னாடி.
இதனிடையே மக்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக எட்டு வழிச்சாலை திட்டம் ஆறு வழிச்சாலையாக குறுக்கப்பட்டது. வரும் காலத்தில் வாகன பெருக்கத்தை கணக்கில் கொண்டு ஆறு வழிச்சாலை எட்டு வழிச்சாலையாக மாற்றம் செய்யப்படும் எனவும் நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்தது. கையகப்படுத்தப்படும் நிலத்தின் அளவு, வனப்பகுதியின் அளவு, திட்ட மதிப்பு என பலவற்றை குறைத்து ஆறு வழிச்சாலைக்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது.